This video sponsored by S B O Digital Marketing. சிறந்த பகுதி நேர வேலைவாய்ப்பு நிறுவனம். இந்த நிறுவனத்தில் சேர WhatsApp எண்ணை அணுகவும்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
கா வரிசையில் இரண்டு வரி விடுகதைக்கான கேள்வியும் மற்றும் பதிலும் பகுதி முப்பத்தி ஒன்று. காடு மேடெல்லாம் கிடக்கும், கால் வைத்தால் குத்தும், அது என்ன?
Three, two, one.
முள். காடெல்லாம் சுற்றி வரும் கண்டல பசு, கண்ட தண்ணீர் குடியாத வெண்டல பசு, அது என்ன?
Three, two, one.
செருப்பு. காண உருவம் உண்டு, கட்டிப்பிடிக்க உடல் இல்லை, அது என்ன?
Three, two, one.
புகை. காணக்கோ கோணக்கோ கதையடா மைத்துனா, கதையை விடுவித்தான் சொல்லுடா மைத்துனா, அது என்ன?
Three, two, one.
காணம். காத வழி போனாலும் கை கடுக்க சுமை, என்ன சுமை, அது என்ன?
Three, two, one.
வயிற்று பிள்ளை. காயும் காய்க்கும் பூவும் பூக்கும், காசுக்கொரு விலையில்லை, அது என்ன?
Three, two, one.
கன்னி. காய் இல்லாமல் மானம் கெட்டது, கல் இல்லாமல் உணவு கெட்டது, அது என்ன?
Three, two, one.
பருத்திக்காய் உப்புக்கல். காய் என்று கண்டது உண்டு, கனி என்று தின்னது இல்லை, அது என்ன?
Three, two, one.
இலவங்காய். காய் காய்க்காத மரம், பூ பூக்காத மரம், அது என்ன?
Three, two, one.
கிழுவ மரம். காய் காய்க்கும் பழம் பழுக்காத மரம் எது, அது என்ன?
Three, two, one.
முருங்கை மரம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் S B O Digital Marketing.